இன்னைக்கு யாருக்கெல்லாம் வறுமை என்கிற அச்சம் இருக்கிறதோ அவர்கள் தான் தவறிழைக்கிறார்கள். ஒரு கடையில வேலைக்கு ஆள் வைக்கிறோம், வேலை செய்யக்கூடிய நபருக்கு இவ்வளவு சம்பளம்னு தீர்மானிச்சிடுறோம். ஐநூறு ரூபா, முந்நூறு ரூபா, இருநூறு ரூபான்னு அந்த தொழிலுடைய பறக்கத்தை பொறுத்து கொடுத்துடுறாங்க. ஆனால் அந்த பணியால் ஏன் அந்த கல்லாவிலே கை வைக்கின்றான்? அவனுக்கு வறுமையை பற்றிய பயம். இந்த சம்பளம் நமக்கு பத்தல, இதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் எடுத்து நம்ம மறைச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம திருப்தி அடைஞ்சிடலாம், இன்னைக்கு வேலையை நம்ம சமாளிச்சிடலாம் நினைக்கிறான். ஆனா அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், சைத்தான் தான் உனக்கு வறுமையை பற்றிய அச்சுறுத்தலை கொடுத்தான். அந்த சைத்தான் தான் யாமுருக்கும் பில் ஃபஹ்சாயி, உன்னை வெட்கக்கேடான காரியத்தை செய்ய வைக்கிறான். இன்னைக்கு விபச்சாரம் பண்றாங்கல்ல, பண்ணக்கூடிய மக்களுடைய பதில் என்னவா இருக்கும்? வயிற்று பொழப்புக்கு பண்றோம், அதுக்கு வேலை பார்க்கலாமே, பத்து வீட்டுல பாத்திரம் விளக்கலாமே, ஏதாவது தொழில் செய்யலாமே, எவ்வளவோ பொருளாதாரத்தை சேர்ப்பதற்கு எத்தனையோ வாசல்கள் வழிகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வெட்கக்கேடான காரியத்தை சர்வ சாதாரணமாக இன்றைக்கு சமூகத்திலே மக்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் சைத்தானின் பிடியில் அவர்கள் தங்களை ஆக்கி கொண்டார்கள். நாம் பலரும் தொழில் செய்கிறோம். நம்முடைய தொழிலில் நாம் இத்தனை ஆண்டுகள் சம்பாதித்த வருமானம் ஹலாலா ஹராமா என்பதை தயவு செய்து உரசி பார்த்து விடுங்கள். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஹராம்னா நாங்க கோடி கோடியா சேர்க்கல பாய், ஏதோ ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா. இறைவனின் பார்வையில் கோடிகளும் ஒன்றுதான், ஒற்றை ரூபாயும் ஒன்றுதான். ஹராம் ஹராம் தான்.